வணக்கம் மக்களே. தபால் துறை, அதாவது இந்தியா போஸ்ட் என்று மக்களால் அழைக்கப்படக்கூடிய இந்திய அஞ்சல் சேவை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் ரெண்டாயிரம் காலங்களில் இந்திய மக்களுடைய வாழ்வில் ஒரு முக்கியமான அங்கம் வகித்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. ஏனென்றால் தற்போது இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் யுகத்தில், இந்த டிஜிட்டல் காலத்தில் இருக்கிற மாதிரி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மெசஞ்சர் போன்ற எந்தவித ஒரு சர்வீஸுமே தொண்ணூறு காலகட்டங்களில் கிடையாது. அப்போல்லாம் ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இறந்து போய்விட்டாலோ இல்லை ஒரு முக்கியமான செய்தியை வந்து ஒருத்தருக்கு சொல்லணும் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இந்த தந்தி மற்றும் வந்து பணம் அனுப்புவதற்கு வந்து அந்த மணி ஆர்டர் போன்ற சே சேவைகளை தான் நம்ம சார்ந்திருந்தோம். ஸோ அப்போது இந்த தபால்காரர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்ட கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா தபால்காரர் போயிட்டார் அப்படின்னா மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய முதியவர்கள்லாம் இருந்தாங்க. ஏன்னா தபால் துறை அந்த காலகட்டங்களில் ஒரு மிக முக்கியமான ஒரு சேவை ஆட்சி வந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஆனால் தற்போது அந்த தபால் துறை அப்படிங்கிறது காலப்போக்கில் அதனுடைய பொலிவை இழந்து கொண்டு, ஏனென்றால் கால ஓட்டத்தில் புதிய புதிய டெக்னாலஜிகள் வரும்போது இந்த தொழில்கள், இந்த சேவைகள் எல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றன. ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை அனுப்பினா உடனே வீடியோவாகவே நம்ம அனுப்பிச்சிடலாம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருந்த இந்த பதிவு தபால் சேவை, அதாவது ஆர்பிஏடி என்று எல்லாரும் செல்லமாக அழைக்கப்படக்கூடிய register post with acknowledgement due அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் சேவையை செப்டம்பர் மாதத்திலிருந்து யாரும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை, சர்க்குலரை இந்தியா போஸ்ட் வந்து அந்த அஞ்சலகங்களுக்கு எல்லாமே சர்க்குலரை அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு சுற்றறிக்கையை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருந்தது. ஏனென்றால் ஒரு மனுதாரருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னா அது அவருக்கு சென்று சேர்ந்து விட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் கையெழுத்து போட்டு அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு நமக்கு திரும்பி வரும். ஸோ அதை வைத்துக்கொண்டு இவர் பெற்றுக்கொண்டார், ஸோ அதுக்காக கையெழுத்து போட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்களில் அது ஒரு முக்கிய ஆவணமாக கருதப்பட்டு மிகப்பெரிய அளவில் அந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் ஒரு முக்கிய பங்கு வகித்தது. பல்வேறு வழக்கு சம்பந்தமான நோட்டீஸ்களுக்கும் அரசு ஆணைகளுக்கும் ஒருத்தர் இந்த நோட்டீஸை வாங்கிட்டாரான்னு தெரியறதுக்கும் இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. அப்பேற்பட்ட நூற்றாண்டு கால சேவையை கடந்த, அதாவது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வரக்கூடிய இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் சேவையை நீங்கள் செப்டம்பர் மாதத்திலிருந்து பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ஒரு உத்தரவை போட்டிருக்கு. அதாவது தபால் துறை அனுப்பிச்சிருக்கு. ஏன் இந்த உத்தரவை அரசு பிறப்பிச்சிருக்கு, எதனால் இந்த உத்தரவை அவங்க பிறப்பிச்சிருக்காங்க, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
Register post with acknowledgement due, அதாவது தமிழில் சொல்ல போனால் பதிவு தபால் ஒப்புகை சீட்டுடன் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவு தபால் மிக முக்கியமான ஒரு சேவை மக்கள் மத்தியில். ஏனென்றால் ஒரு ஒரு வக்கீல், ஒரு வழக்கறிஞர் ஒரு மனுதாரருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும், அரசாங்கம் ஒரு நோட்டீஸ் அனுப்பணும், அந்த நோட்டீஸ் அவங்ககிட்ட போய் சென்று சேர்ந்துச்சா, அவங்க அதை பெற்றுக்கொண்டாங்களா அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஆர்பிஐடியில் அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டில் அவங்க சைன் பண்ணி, அரசு அலுவலகமாக இருந்தால் சைன் பண்ணி அதில் அவங்க முத்திரையெல்லாம் போட்டு அவங்க ரப்பர் ஸ்டாம்ப்லாம் போட்டு திருப்பி அனுப்புவாங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான அத்தாட்சி, ஒரு எவிடன்ஸாக பார்க்கப்படும். ஏன்னா நாளைக்கு யாரும் வாங்கிட்டு வாங்கலன்னு சொல்ல முடியாது. ஸோ இது அரசு துறையில் இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் சேவை மக்கள் மத்தியிலும் இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி வந்து அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் ஆர்பிஐடியை க்ளோஸ் பண்ணுறோம், இதற்கு பதிலாக இஎம்எஸ் ஸ்பீட் போஸ்ட்டு நாங்கள் கொண்டு வர்றோம். நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்லேயே எதுனாலும் அனுப்புங்க, ஸ்பீட் போஸ்ட்டில் நீங்கள் ட்ராக்கிங் பண்ணுவதுக்கு உண்டான எல்லா வசதிகளும் இருக்குது, ஆன்லைனில் நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம், எப்போ ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறத சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் ஒரு கையெழுத்தோட ஒருத்தருடைய இது வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் காலப்போக்கில் இந்த சர்வீஸை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இஎம்எஸ் ஸ்பீட் போஸ்ட்டை கொண்டு வர்றோம், ஸ்பீட் போஸ்ட் சேவையை கொண்டு வர்றோம். ஸோ அதிலேயே நீங்கள் எல்லாம் பார்த்துக்கலாமே அப்படின்னு அரசு தரப்பில் அவங்க நியாயத்தை வைக்கிறாங்க. ஒரு விதத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும், ஏன்னா ஸ்பீட் போஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆளுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அவர் பெற்றுக்கொண்டாருன்னா அவருடைய கையெழுத்து போட்டிருப்பாங்க, அவங்க ரப்பர் ஸ்டாம்ப் இருக்கும், அதை அவங்க ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுவாங்க, இதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக உங்கள் வீட்டுக்கே திரும்பி வரும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நெட்டில் போய் பார்க்கணும், நெட்டில் போய் ட்ராக்கிங் பண்ணி பார்க்கணும், அந்த கன்சைன்மெண்ட் நம்பரை போட்டு ட்ராக்கிங் பண்ணி அதை பார்த்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கணும், இல்லை அதை டவுன்லோட் பண்ணி எடுத்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு வேலைகள் இருக்குது. இது பாமரர்களுக்கெல்லாம் வந்து வந்து ஒரு அடிஷ்னல் சோ படிக்காதவங்களாம் அதால் செய்ய முடியாது. மேலும் இந்த ஆர்பிஐடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்னாலஜ்மெண்ட் லெட்டரே நமக்கு திரும்பி வரும். அவங்க கையெழுத்து போட்டு ஒரிஜினல் ஹார்ட் காப்பியே நமக்கு திரும்பி வரும்போது நீதிமன்றத்தில் ஏதாவது ஒரு வழக்கு, இல்லை அரசு சபையில் ஏதாவது ஒரு வழக்கு இருக்குது, ஏதாவது ஒரு முக்கியமான ஆவணம் அனுப்புகிறோம், அதெல்லாம் வந்து நம்ம பெற்றுக்கொண்டார்களுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒப்புகை சீட்டு, இதெல்லாம் வந்து இல்லாமல் போகிறதுங்கிறது வந்து உண்மையில ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி தான். ஸோ இதை கண்டித்து மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்களும் அவருடைய ட்விட்டர் பேஜில் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அரசு வந்து இதை வந்து நிறுத்தக்கூடாது, இந்த பதிவு தபாலை வந்து திரும்ப கொண்டு வரணும், அவங்க வந்து எக்காரணம் வந்து நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு அதை சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பதிவு தபால் வந்து ரொம்ப மக்கள் மத்தியில் பிரபலமாகத்தான் இருக்குது, மக்கள் அதை டெய்லி மேற்கொண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் எந்தவித ஒரு வருமான இழப்பும் இருக்கா அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ரெஜிஸ்டர் போஸ்ட்டுக்கும் அதனுடைய எடையின் அடிப்படையில் தான், வெயிட் அடிப்படையில் தான் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அரசுக்கு இழப்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்எம்எஸ் ரயில்வே மெயில் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஒவ்வொரு ரயில்வே ஜங்ஷனில், இப்போ திருநெல்வேலி, மதுரை ஜங்ஷன், விருதுநகர், இந்த மாதிரி ஜங்ஷன்லலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த தபால் பைகளை ஏற்றுவதற்கு இந்த ரயில்வே நிலையங்கள்லேயே சில போக்கு அந்த போஸ்டல் எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க, அதாவது தபால் அலுவலர்கள் இருப்பாங்க. அவங்க அந்த பையை ஏற்றி அந்த ட்ரெயினில் கடைசி ட்ரெயினில் அந்தந்த ஊர்களுக்கு அனுப்புறது அனுப்புகிற அந்த வேலையை செய்கிறாங்க. இனிமே இந்த ஆர்எம்எஸ் சர்வீஸுங்கிறது கிடையாது, அதாவது rail mail service, railway mail சர்வீஸுங்கிறது கிடையாது அப்படிங்கிற உத்தரவையும் இந்தியா போஸ்ட் வந்து ஒரு சுற்றறிக்கையாக போட்டிருக்காங்க. இது வந்து தபால் ஊழியர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. ஏன்னா அந்த அந்த ஆர்எம்எஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஊழியர்கள் வந்து வேலை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஆனால் அதற்கு மத்திய அரசாங்கம் என்ன பதில் சொல்றாங்கன்னா, அதாவது இனிமே தபால் துறையை பொறுத்த வரைக்கும் எல்லா போக்குவரத்துகளும், அதாவது எல்லா தபாலை கொண்டு போகிறது கொண்டு வர்றது எல்லாமே வந்து தரைவழி போக்குவரத்து தான். எந்த விதமான இந்த ட்ரெயினில் போகிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே நாங்கள் தரைவழி போக்குவரத்தை தான் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து இந்த ரயில்வே மெயில் சர்வீஸ் இனிமேல் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மாற்றங்கள் எல்லாம் காலப்போக்கில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதாவது தொழில்துறையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மற்றும் சிக்கன நடவடிக்கையை அரசியல் கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்யக்கூடிய சில பல மாற்றங்கள் தான். பட் ஆனால் இதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு விவாதத்துக்குரிய பொருள். ஏனென்றால் இந்த ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப காலங்காலமாக கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக வழக்கத்தில் இருக்கக்கூடியது. ஸோ அதை வந்து அவங்க இல்லை அப்படின்னு சொல்றது வந்து உண்மையிலே பொதுமக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். ஸோ அரசு இதை மறுபரிசீலனை செய்து மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த சேவையை, அதாவது ரெஜிஸ்டர் போஸ்ட்டை நிப்பாட்டாமல் தொடர்ந்து இந்த சேவையை வந்து மக்களுக்கு வழங்கணும். ஒரு சில கட்டணங்கள் கூட அவர்கள் கூட்டினாலும் கூட்டிக் கொள்ளலாம். பட் ஆனால் இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிற அந்த சேவையை மத்திய அரசு நிறுத்தாமல் தொடர்ந்து மக்களுக்கு வழங்கணும். அதாவது மக்களுக்கு இந்த சேவையின் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது, மிகப்பெரிய ஒரு அபரிமிதமான ஒரு நம்பிக்கையை இந்த ரெஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிற அந்த சேவை மேலே வச்சிருக்காங்க. ஸோ மக்களுடைய அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்யும் விதமாக மத்திய தபால் துறையில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் வந்து இதை வந்து இந்த சேவையை நிறுத்திவிடக்கூடாது, மக்களுடைய எண்ணத்திற்கு இதை வந்து நிரந்தரமாக செய்ய வேண்டும். மேற்கொண்டு வேணால் கொஞ்சம் சில பல கட்டணங்களை கூட அவர் உயர்த்தி கொள்ளலாம். பட் ஆனால் இந்த சேவையை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற நம்ம சேனல் வாரியாகவும் சப்ஸ்கிரைபர் வாரியாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.